ஜெர்மனியில் 1,00,000 யூரோவை இழந்த பெண், மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. ஜெர்மன் வூர்ஸ்பர்க்கில் வசிக்கும் வயோதிப பெண் ஒருவர் 1,00,000 யூரோக்களுக்கு மேல் தொலைபேசி மோசடி செய்பவர்களால் இழந்துள்ளார். குறித்த பெண்ணின் மருமகன் கடுமையான விபத்தில் சிக்கியதாகவும் அதிக பணம் தேவைப்படுவதாகவும் மோசடி செய்தவர்கள் தொலைபேசியில் கூறியுள்ளனர். அவர்களை நம்பிய பெண் 1,00,000 யூரோக்களுக்கு மேல் பெறுமதி உடைய தங்க காசு மற்றும் பணத்தை மோசடியில் ஈடுபட்ட பெண்ணுக்கு வழங்கியுள்ளார். இதேபோன்று இன்னும் ஒரு சம்பவமும் சமீபத்தில் நடந்துள்ளது. இதன்போது பிறிதொரு மோசடி குழு ஒன்று ஒரு பெண்ணை ஏமாற்றி தங்க நகைகளை வாங்க முயன்றுள்ளனர். எனினும் அயல் வீட்டார் ஒருவர் இதனை கவனித்து மோசடிக்காரர்களிடமிருந்து பெண்ணை காப்பாற்றினார். இதேவேளை அப்பர் பவேரியாவில் நடந்த வேறொரு சம்பவத்தில் ஒரு ஓய்வு பெற்ற தம்பதியினர் மோசடி செய்பவர்களை பொறி வைத்தவர்களின் கைதுக்கு வழிவகுத்தனர். இந்த நிலையில் இதுபோன்ற மோசடி அழைப்புகள் வந்தால் 110 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுமாறு போலீசார் அறிவுறுத்தினர். அத்துடன் இவ்வாறான மோசடிக்காரர்களிடம் எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுமாறும் போலீசார் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.